இறைவனடி சேர்வதற்கு பல வழிகள் இருக்கிறது, பல மார்க்கம். பக்தி மார்க்கம் என்று ஒன்று இருக்கிறது. இறைவன் மீது பக்தி செலுத்தி அவன் அடியை சேர்வது, அது பக்தி மார்க்கம். உண்ணா நோன்பு, பிசிராந்தையார் வடக்கு நோக்கி நின்று அவர் இறைவனடி சேர்ந்தார், பிசிராந்தையார். இன்னும் பல வழிகள் இருக்கிறது. தியானம், தியானம் மூலமாக இறைவனடி சேர்வது. பல மார்க்கத்தில் இதுவும் ஒன்றுதான், இறைவனடி சேர்வது. திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்கிறார், பிறவி பெருங்கடல் நீந்துவர். அப்படி யார் அந்த பெரும் பிறவிகளை நீந்தி கடந்து விட்டார்களோ அவர்கள் இறைவனடி சேர்ந்து விடுவார். நான் ஒரு பாதியைத்தான் சொன்னேன். பிறவி பெருங்கடல் நீந்துவர், நீந்தார், நீந்தாதவர்கள் இறைவனடி சேராதார் என்றுதான் அவர் சொன்னார். அதனால் சேர வேண்டுமென்றால் அந்த பிறவிகளை, எத்தனை பிறவி மனிதனுக்கு இருக்கிறது? ஒரு பிறவிதான் இருக்கிறது. ஆனால் பல பிறவிகள் இருப்பதாக ஐதீகம், அது சில சிலர் சொல்வார்கள், அப்படி ஒரு ஐதீகம் இருக்கிறது என்று. ஐதீகம் என்றால் பொய் தான், உண்மை அல்ல அது. மனிதனுக்கு ஒரு பிறவிதான், ஏழு பிறவி என்று சொல்வார்கள். அதாவது புல்லாகி பூண்டாகி கனியாகி மரமாகி அப்படி ஒரு ஏழு ஏழாவது நிலை மனித பிறவி என்பார்கள். ஆனால் எனக்கு தெரிந்தவரை ஒரே ஒரு பிறவிதான் மனித வாழ்க்கையில். பிறக்கிறான், இறக்கிறான், இடையில் வாழ்கிறான். அப்படி இருக்கையிலே இறைவனடி சேர்ந்தார் என்றால் இறைவன் யார் என்ற கேள்வி வருகிறது. இறைவன் ஒருவன்தான் என்று இஸ்லாம் சொல்கிறது. ஆனால் இந்துக்களோ பலவிதமான நம்பிக்கைகள் அவர்களிடம் இருக்கிறது. கிறிஸ்துவ மதத்திலும் அப்படித்தான், யூத மதத்திலும் அப்படித்தான். என்னென்ன மதங்கள் இருக்கிறதோ ஒவ்வொரு மதத்திலுமே ஒவ்வொரு விதமான வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கிறது.
புனித வெள்ளி என்று உயிர் நீத்தார் என்ற ஒரு தகவலும் இருக்கிறது. கூடுவிட்டு கூடு பாய்தல், ஒரு இடத்திலிருந்து ஒரு உடலிலிருந்து இன்னொரு உடலுக்கு போவது, அதுவும் நம்முடைய முறையில் இருக்கிறது. அப்படி இருந்ததாக இப்படி இல்லை. திருமூலர் அப்படி எடுத்தால் சொல்வார்கள். அதுபோல ஆதிசங்கரர் சொல்வார்கள். இதெல்லாம் அவர்கள் சொன்ன விஷயங்கள் தான். ஆராய்ந்து பார்த்தால் அப்படி ஒன்றும் இல்லை. எனவே பிறவி பெருங்கடல், நாம் எல்லாம் எத்தனையோ பிறவி எடுத்தோம் என்று யாரிடமாவது கேட்டால், உங்களுக்கு எத்தனையாவது பிறவி என்று கேட்டால் யாருக்கும் தெரியாது. சிலர் சொல்வார்கள், இட்டுக்கட்டி சொல்வார்கள், இது நான் வந்து நாலாவது பிறவி, எனக்கு இதுக்கு முன்னாடி அங்கே வாழ்ந்தேன், இங்கே இருந்தேன் என்றெல்லாம் அவர்கள் சொல்வார்கள். ஆனால் அதிலெல்லாம் உண்மைகள் இல்லை. எனக்கு தெரிந்த தகவலை உங்களுக்கு நான் சொல்லியுள்ளேன். எனவே அதை நம்புவதும் நம்பாததும் உங்களை பொறுத்தே. ஆ நீங்கள் ஆராய்ந்து அறிந்து கொள்ளலாம். நான் நம்பவில்லை, அவ்வளவுதான்.